வெங்காள கண்டகை சூலமும் திருமாயன் வெற்றி
முருகாசரணம். பெங்காளர் கண்டர்கை சூலம் எனும் வேல் விருத்தத்தின் பாடலை கேட்டோம்.
முதல் இரண்டு அடிகளில் கூறப்பட்டுள்ள கருத்தை ஆதிசங்கர பகவத் பாதாள் தான் அருளி செய்த ஆன்மபோதம் என்கின்ற நூலிலே, ஒரு பொருள் மற்றொரு பொருளை அழிக்க வேண்டுமானால் அவர்களுக்கு இடையே பகைமை இருக்க வேண்டும். உதாரணமாக பூனைக்கு எலி மேல் பகை, ஆதலால் பூனை எலியை கண்டால் கொன்றுவிடும். ஆனால் பசு எலியை கொல்லாது, காரணம் அவைகளுக்குள் பகை கிடையாது. அதுபோல அஜ்ஞானத்தை அழிக்க அதற்கு நேர்பகையாகிய ஞானத்தால் தான் முடியும். அஜ்ஞானத்தின் முழு உருவமான சூரபத்மாவை ஞானசக்தியாகிய வேலாயுதத்தினால் தான் அழிக்க முடியும். சூலாயுதமோ சக்கராயுதமோ அல்லது வஜ்ராயுதமோ முழு ஞானசக்தி இல்லாததினால் அவைகளால் சூரனை கொல்ல முடியவில்லை. இதனால்தான் உலக வழக்கிலே ஞானவேல் என்ற பெயரை மனிதர்கள் தடுத்திருக்கிறார்கள். ஞானசூலம், ஞான சக்கராயுதம் என்ற பெயரை காண முடியாது. சூரனின் மேல் வேலை பிரயோகித்ததை கூறும் பொழுது சிவம் அஞ்செழுத்தி முந்த விடுவோனே என்று பாடுகிறார் சிதம்பரம் திருப்புகழ் பருவம் பனை என துவங்கும் பாடலிலே. அதாவது பஞ்சாட்சரமே வேல் என்கிற ரகசியத்தை மறைமுகமாக உணர்த்தி இருக்கிறார். என் புதல்வா வாழி வாழியலை வீரான வேல் தர என்று கொம்பனையார் எனும் திருச்செந்தூர் திருப்புகழை பாடுகிறார். பார்வதி தேவியே முருகனுக்கு வேல் கொடுத்தார் என்று மேலும் கூறுகிறார். இன்றும் சிக்கலில் முருகன் வேல் வாங்குகின்ற காட்சியை பிரம்மோற்சவத்திலே காணலாம். இந்த வேல் விருத்தத்தில் அடுக்கடுக்காக தேவியின் திருநாமங்கள் கூறியிருப்பதில் ஒரு சூட்சும கருத்து இருக்கிறது. தேவியின் பீஜாட்சரமாகிய ஹ்ரீம் என்பதுடன் ஓம் நம சிவாய என்கின்ற பஞ்சாட்சரமும் சேர்ந்து ஓம் ஹ்ரீம் நம சிவாய என்ற சக்தி பஞ்சாட்சரியாக மாறுகிறது. இந்த சக்தி பஞ்சாட்சர சுரூபம் வேலாயுதமே என்பது ரகசிய மந்திர கருத்து. ஆதிசங்கரரும் தாம் இயற்றிய வேலாயுத துதியிலே சக்தே பஜே துவாம் என்று வேலாயுதத்தை பெண்பாலாக கூறுகிறார். வேலாயுதத்தில் சிவத்துடன் சக்தியும் சேர்ந்திருக்கிறது என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாகும். முருகாசரணம் குகார்ப்பணம். வேல் விருத்தம் இரண்டாம் பாடலையும் பொருளையும் கேட்டோம். வள்ளிமலை ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருணகிரிநாதரின் மூன்று வகுப்புகளை தேர்ந்தெடுத்து மணி, மந்திர, மருந்து வகுப்புகள் என்பார். இறைவனின் பாதங்களை வர்ணிக்கும் சீர்பாத வகுப்பு என்பதை மணி வகுப்பாகவும், அம்பிகையின் நாமங்களை தொகுத்த தேவேந்திர சங்க வகுப்பை மந்திர வகுப்பாகவும், வேலின் ஆற்றலை கூறும் வேல் வகுப்பை ஔஷத வகுப்பாகவும் கூறுகிறார். வேல் வகுப்பு ஔஷதம் போன்றது. ஒரு மருந்து நோய்களை தீர்ப்பது போல வேல் வகுப்பு புற நோயை நீக்கும், பிறவி பிணியை போக்கும். வேல் ஞானம் என்பதால் அதை படிப்பவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து பேரின்ப வாழ்வை கொடுக்கும். முருகன் வேறு, வேல் வேறு அல்ல. கந்தக்கடவுள் பவரோக வைத்தியநாத பெருமாள். ஆகையினால் வேலாயுதமும் பிறவியை அழிக்கும் பெரிய மருந்து என்பார் திருப்புகழ் நூல்களுக்கு உரை எழுதிய தணிகமணியார் திரு வாசு செங்கல்வராய பிள்ளை அவர்கள். மேலும் இந்த வகுப்பு பாவில் ஆரம்பித்து லேவில் முடிவதனால் பலே வகுப்பு என்பார் அவர்.
வேல் வகுப்பு பதினாறு வரிகளை கொண்டது. அந்த வரிகளின் பொருளை ஒவ்வொரு வரியாக பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு வரியையும் படித்து இறுதி வரியான திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மையை நடத்துகுகன் வேலே என்று படித்தால்தான் அந்த வரி நிறைவு பெறும். அதாவது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் சாந்தி நிகேதனம் எனப்படும் தணிகை எம்பதியிலே ஞான சூரியனாய் காட்சி நல்கும் ஒப்பற்றவனும், மலை விருத்தன் மலை கிழவனும், விருதன் என்றால் கிழவன் என்று பொருள், கிழவன் என்றால் கிழார் என்று பொருள், உரியவன் என்று பொருள். குறிஞ்சி நிலத்துக்கு உரியவர் முருகப்பெருமான் அல்லவா? அதனால் குறிஞ்சி நிலக்கிழார், அவரை மலைக்கிழவன் என்கின்றார். அதை தமிழிலே மலை விருத்தன் என்றும் படிக்கலாம் என்று சொல்வார்கள். எனது உளத்தில் உரை கருத்தன், என்னுடைய மனதிலே எழுந்தருளி இருக்கும் கடவுளும் ஆகிய மயில் நடத்து குகன் வேலே, மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானது வேலாயுதமே இந்த சிறப்புகளை கொண்டது. உலகங்கள் அனைத்திற்கும் ஒளி விளங்க அமைதி நிலையமான திருத்தணியிலே உதயமாகும் ஞான திவாகரன், உலகம் அனைத்தையும் தாங்கும் குறிஞ்சி கிழவன், அடியன் உள்ளத்திலே தங்கியிருக்கும் கடவுள், மயில் எனப்படும் ஆவரண சக்தியை ஏறி நடத்தும் எம்மான், உயிர்களின் உள்ளமாம் குகையிலே எப்பொழுதும் உரைகின்ற ஒப்பற்றவனாகிய குகப்பெருமான் திருக்கரத்திலே தாங்கியிருக்கும் ஞானசக்தியாகிய வேலாயுதம் பதினைந்து காரியங்களை பக்தர்களுக்கு நிறைவேற்றி தருகிறது. அந்த முறையிலே இன்று பருத்த முலை என தொடங்கும் வேல் வகுப்பின் முதல் வரியின் விளக்கத்தை பார்ப்போம். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச் சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை பெருத்திருக்கும் தனபாரங்களையும், சிறுத்த இடை நுண்ணியதாக ஒடுங்கி இருக்கும் இடையையும், வெளுத்த நகை வெண்மை நிறம் வீசும் பற்களையும், கருத்த குழல் கருமை நிறம் கொண்ட கூந்தலையும், சிவத்த இதழ் சிவந்த உதடுகளையும் உடைய மரச்சிறுமி வீரம் மிக்க வேடகுலத்திலகமாகிய வள்ளிப்பிராட்டியின் விழிக்கு நிகராகும், திருக்கண்களுக்கு ஒப்பாகும் திருத்தணியில் விளங்கும் குகப்பெருமானின் வேல். குழந்தையை நோயை முலைப்பால் மூலமாக தாய்மார்கள் குணப்படுத்துவார்கள். உயிர் கூட்டங்களின் மலப்பிணியை போக்கும் மருந்தாகிய பாலமுதம் நிரம்பிய தனபாரங்களை உடையவர் வள்ளிப்பிராட்டியார். உயிர்களுக்கெல்லாம் அமுதம் ஊட்ட வேண்டியிருப்பதால் அவருடைய தனபாரங்களை பருத்த முலை என்கிறார். ஒவ்வொரு உயிர்க்கும் தாய்ப்பால் மிகச் சிறந்தது என்று அனைவரும் அறிவோம். உலகங்களில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பவள் தாய்தானே. அப்படிப்பட்ட தாய்க்கு பெருத்த மார்பகங்கள் உள்ளன என்று பாடுகிறார். அதுவே இந்த பாட்டின் உள்ள கருத்து.
வள்ளிநாச்சியார் பஞ்சகிருத்தியங்கள் என கூறப்படும் ஐந்து தொழில்களை செய்கிறார் என்னும் ரகசியத்தை நமக்கு சூட்சுமமாக கூறுகிறார் குருநாதர். அவற்றை இந்த முதல் வரியின் மூலம் அறியலாம். முதலில் பக்குவமடைந்த நிலையை காண்பிக்கும் பருத்த முறையினால் தோற்றமும், அதாவது பஞ்சகிருத்தியங்களில் முதல் தொழிலான உற்பத்தியை, தோற்றத்தை காண்பிக்கின்றது. திருச்செந்தூரில் சூரனுடன் போர் முடிந்த பிறகு தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்படவே முருகன் தனது வேலால் கிணறு ஒன்றினை உருவாக்குகிறார். அக்கிணறே நாழிக்கிணறாகும். பதினான்கு அடி சுற்றளவு கொண்ட இந்த சதுரமான கிணறு, அந்த கிணற்றின் நீர் உப்பாகவும் கருகிய நிறத்திலே இருக்கும். அந்த கிணற்றின் உள்ளேயே மற்றொரு கிணறு உள்ளது. ஒரு அடி மட்டுமே உள்ள இந்த கிணற்றின் நீர் தெளிவாகவும் மிகவும் சுவையானதாகவும் இருக்கிறது. ஒரே கிணற்று பகுதியில் இருவேறு சுவை கொண்ட கிணறு அமைந்தது அதிசயத்தினுள் அதிசயம்தானே. வயலூரில் தன் வேலால் சக்தி தீர்த்தம் உருவாக்கி அதில் நீராடிய பிறகு தாய் தந்தையரை தேவர்கள் காண பூஜை செய்யும் புதல்வனாக விளங்குகிறார் இந்த முருகப்பெருமான். முருகன் வேல் கொண்டு உருவாக்கிய சக்தி தீர்த்தத்தை குமார தீர்த்தம் என்றும் அழைக்கிறார்கள். இதை என்னால் பிறக்கும் என்னும் திருப்புகழிலே கண்ணாடியில் தடம் கண்ட வேலா என்கின்றார். குளத்தில் நீரை வரவழைத்தவனே என்று பொருள் கொள்கிறார்கள். கண்ணாடி என்பதை கல் நாடி என்று பார்த்தால் வேலை செலுத்தியதால் அந்த பாறையில் இருந்த நாடி வழியாக கண்ணாடி போன்ற தண்ணீர் வெளிவந்தது என்றும் பொருள் கொள்ளலாம். இப்படி திருச்செந்தூரிலும் வயலூரிலும் தடாகத்தில் தண்ணீரை வேல் தோற்றுவித்ததால் தோற்றம் செயலை வேல் செய்கிறது. ஞானசம்பந்தர் மதுரையிலே சமணரோடு வாது செய்யும் பொழுது அனல்வாதத்திற்காக தான் இயற்றிய தேவார ஏடுகளில் கயிறு சாத்தி பார்க்கும் பொழுது திருநள்ளாற்று பதிகமாகிய போகமார்த்த என தொடங்கும் பதிகம் கிடைத்தது. அம்பிகையின் கருணை ரூபமாகிய பருமையான ஸ்தனபாரங்கள் குறிப்பிடுவதால் அந்த ஏடு அனலில் வேகாது அமணரை வென்றது. அதனால் அந்த பதிகம் பச்சை பதிகம் என பெயர் பெற்றது. மறுபடி ஒரு முறை சம்பந்தர் திருநள்ளாறு வந்த சமயம் தளிர் இள என தொடங்கும் பதிகத்தை பாடுகிறார். அதில் நல்லான் நாமமே எரியிட பழுதிலே மேன்மையே என்கிறார். அதாவது சிவபெருமானின் புகழை பாடும் இந்த பதிகம் நெருப்பில் இட்டாலும் வேகாது என்பது இதன் கருத்து. அதனால் வெப்பு நோய் வராமல், காய்ச்சல் நோய் வராமல் தடுக்க சைவ பெருமக்கள் இப்பதிகத்தை ஓதி பயன்பெறுகிறார்கள். வேல் வகுப்பிலும் இச்சாசக்தியாகிய வள்ளிநாச்சியாரின் கருணை தரவாரங்களை குறித்து ஆரம்பிப்பதால் இப்பதிகத்திற்கும் அதே பலன் உண்டு என தெரிய வருகிறது.
இரண்டாவது தொழிலான காத்தல் தொழிலை வள்ளியாரின் இடை காண்பிக்கின்றது. விமலனின் திருவடி பெருமையை புகழ்வாரின் வினை தேய உயிர்கள் உணர்ந்து உய்ய இடையை சிறுத்த இடை என்கின்றார். கிரௌச்சகிரியில் அகப்பட்ட வீரவாகு முதலிய வீரர்களையும் திருப்பரங்குன்றம் குகையிலே கற்கிமுகி எனும் பூதத்தால் அடைக்கப்பட்ட நக்கீரர் முதலியவர்களை காப்பாற்றியது வேல் புரியும் காத்தல் தொழிலை குறிக்கிறது. ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஸ்தனபார தலமத்திய பட்டபந்த வலித்திரையாயை என்பார்கள். அதாவது பெண்களின் சாமுத்திரிகா லட்சணங்களில் ஒன்று இடை. அம்பிகைக்கு அது மூன்று மடிப்புகளாக இருக்கிறது என்கிறார்கள் வாக்தேவதைகள். அம்பிகையின் தனங்கள் பெருத்திருப்பதால் அதை தாங்குவதற்கு ஒரு மடிப்பு போதாது என்று மூன்று மடிப்புகள் உள்ளன என்கிறார்கள். அதை இடை என்று சொல்லலாம். அந்த இடை வள்ளிப்பிராட்டியாருக்கு சிரித்து காத்தல் தொழிலை புரிகிறது. மூன்றாவது தொழிலான அஜ்ஞானத்தை சுட்டெரித்து வெண்பூதியாக்கும் அழித்தல் தொழிலை வள்ளிப்பிராட்டியாரின் வெளுத்த பற்கள் செய்வதால் பிறவி தலையை வேறறுக்கும் மாசற்ற வெண்மை ஒளி வீசும் பற்களை வெளுத்த நகை என்கின்றார். தேவயானியின் பற்களும் இதே தூய நகை உடையன என்பதை தமது முதல் திருப்புகழிலே முத்தித்திரு வத்தித்திருநகை அத்திக்கிரை என்பார் அருணை முனிவர். அதுபோல ஒளி வீசும் குமரனின் வேல் தன் ஒளியால் சூரன் முதலிய அசுரர்களை அழித்து சம்ஹார தொழிலை செய்கிறது. அடுத்து கருத்து இருண்டிருக்கும் கூந்தல் திரோபாவத்தை மறைத்தல் தொழிலை செய்கிறது. இறைவனை புகழாதார் உள்ளம் எப்படி இருக்கும் என காட்டுகிறது தேவியாரின் கருத்த குழல் என்கிறார். இதைத்தான் ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தில் அம்பிகையின் குணங்களை நிஷ்கிரியா நிஷ்பரிகிரகா என்று வர்ணிக்கும் பொழுது நீலிச்சிகுரா என்று இடையே சொல்கிறார்கள். அதாவது அவர்களுக்கு இடையே அம்பிகையின் கூந்தல் தோன்றி அந்த மறைத்தல் தொழிலும் நினைவிற்கு வருகிறது. அதைத் தொடர்ந்து நிரபயா என தொடர்கிறார்கள். அதுபோல சூரபத்மன் பிரணவத்தை உணர்ந்தவன், தன் எதிரே நிற்பவன் பிரணவத்திற்கே பொருள் சொல்லவன் என்பதை வேல் மறைத்ததால் தான் அவனை முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்ய முடிந்தது. எனவே வேலின் மறைத்தல் தொழிலையும் பஞ்சகிருத்தியங்களில் ஞானத்தை அருளும் ஐந்தாவது தொழிலான அனுகிரகத்தையும் குமரனின் ஞான சொற்களை பேசும் வள்ளியாரின் செழுமைமிக்க உதடுகள் சிவத்த இதழ் காண்பிக்கின்றன. அதனால்தான் வள்ளியின் சொற்களை பாகு கனிமொழி என்று ஏரக திருப்புகழிலே பாடுகிறார். சிவந்த கொவ்வை பழம் சுவையாக இருக்கும் அல்லவா, அதுபோன்ற சிவத்த இதழ் உடையவள் வள்ளி. அதுபோல வேல் கொடியவனான சூரனையும் ஆட்கொண்டு மயிலும் சேவலுமாக்கி அனுகிரகம் செய்கிறது. எனவே வேலுக்கும் இந்த ஐந்து தொழில்களும் உண்டு என்பதே இதன் ரகசியம்.
அருணகிரியாரின் நாவில் ஆறெழுத்து மந்திரத்தை பொறித்தது அனுகிரகத்தையும் காட்டுகிறது. ஆகையினால் வள்ளியின் தொழில்கள் ஐந்தும் வேலாயுதத்திற்கும் உண்டு என தெரிய வருகிறது. மொத்தத்தில் வேல் போன்று கூர்மையாக வள்ளி நாச்சியாரின் கண்கள் உள்ளன என்று ஒப்பிட்டு பாடுகிறார். கண்களை ஏன் பாட வேண்டும் என்றால், இறைவனின் அருட்பார்வை வீசும் கண்கள் தான் பக்தர்களை காக்கின்றன. கடைக்கணியல் வகுப்பிலே பாடுகிறார் அல்லவா, கடைக்கண் இயலையும் நினைந்திருக்க வாருமே என்று. அபிராமி பட்டரோ தனம் தரும் கல்வி தரும் என்று ஒரு பட்டியலிட்டு நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே அபிராமி கடைக்கண்களே என்று பாடுகிறார். அதுபோல அடியார்கள் மேல் முதலில் இச்சாசக்தியாம் வள்ளிப்பிராட்டியின் கடைக்கண் பார்வை பட வேண்டும் என்று நினைத்து நமக்கு வள்ளியின் அருளை இந்த வேல் வகுப்பின் முதல் வரியின் மூலமாக அருள்கிறார் என்று கொள்வோம். அடுத்த பதிவிலே வேல் வகுப்பின் இரண்டாவது வரியின் விளக்கத்தை தொடர்வோம். முருகாசரணம், முகார்ப்பணமஸ்து.